எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். பங்குனி உத்திரம் அப்படின்னா அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் முதல்ல ஞாபகத்து வர்றது ஸ்ரீ முருகப்பெருமான் தான். ஸ்ரீ முருகப்பெருமான வழிபாடு செய்யாத வன்னியர் குடும்பங்கள் பெருமளவிற்கு கிடையாது அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல சில ஆண்டுகளாகத்தான் இன்னொரு அவதார புருஷராக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரியர்களுக்கு இருக்கும் நம்மளுடைய குலத்தின் பிதாமகர், நம் குலத்துடைய முன்னோன் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய வழிபாடு விஷயங்கள் வந்து பங்குனி உத்திர நன்னாள்ல நாம செய்யணும் அப்படின்ற எண்ணம் சில ஆண்டுகளாக பல வன்னிய குல சத்திரியர்களுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு வருடமும் சமூக வலைதளங்கள்ல பல வன்னிய குல சத்திரியர்கள் பங்குனி உத்திரம் அப்படின்னா ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படத்தை பகிர்ந்து இது நம் குலத்துடைய முன்னோராக திகழப்படும் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய அவதார நாள் அப்படின்ற ஒரு கொண்டாட்டம் ஒவ்வொரு வருடமும் சில ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பல வன்னிய குடும்பங்கள் வந்து அவர்களுடைய பூஜை அறையில எண்ணற்ற தெய்வங்களுடைய புகைப்படங்களை வச்சிருப்பாங்க. இஷ்ட தெய்வங்களா இருக்கும், குலதெய்வங்களா இருக்கும், இல்ல ஏனைய அவர்களுடைய நம்பிக்கையில இருக்கிற அனைத்து தெய்வங்களுடைய புகைப்படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பூஜை அறையில வச்சிருப்பாங்க. ஆனா நம்மளுடைய குலத்துடைய பிதாமகராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படத்தை வழிபாட்டு விஷயத்துல வச்சிட்டு இருக்குமா அப்படின்ற கேள்வியை நாம முன் வச்சோம் அப்படின்னா கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் மட்டும் கிடையாது, நம் குலத்துடைய குல குருவாக வந்து பார்த்தீங்கன்னா திகழக்கூடிய ஸ்ரீ சம்பு மகரிஷியுடைய படத்தையும் பூஜை அறையில வச்சு எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யறோம் அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவோம். திருமணத்தின் போது நீங்க எல்லாம் என்ன கோத்திரம் அப்படின்னு சொன்னா ஜம்பு மகரிஷி கோத்திரம் அப்படின்னு சொல்ல தெரிந்த பல வன்னியர்களுடைய வீடுகள்ல கூட ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய படமும் நம்மளுடைய குலகுருவாக வந்து பார்த்தீங்கன்னா திகழக்கூடிய ஸ்ரீ சம்பு மகரிஷியுடைய படமும் கிடையாது அப்படின்னு தான் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல சில ஆண்டுகளாகத்தான் சேலம் ஜலகண்டபுரம் ருத்ரவன்னிய மகாராஜருடைய கோயில் விஷயத்தை கேள்விப்பட்டு அங்கிருக்கும் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படத்தை பிரேமா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பல வன்னிய குடும்பங்கள் வந்து தங்களுடைய பூஜை அறையில வச்சிருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சில உணர்வுள்ள வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய நெருப்பிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுற அந்த புகைப்படத்தை பிரேம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இப்படி தங்களுடைய உணர்வுகளையும் தங்களுடைய கலாச்சாரங்களையும் தங்களுடைய முன்னோர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது மிகப்பெரிய குலத்திற்கான முன்னேற்றம், குடும்பத்திற்கான முன்னேற்றம், நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கான முன்னேற்றம் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். அப்படி இருக்கும் ஒரு சூழலை தான் இந்த பங்குனி உத்திரத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ருத்ரவன்னிய மகாராஜருடைய அவதார திரு உருவப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரேம் போட்டு நம்மளுடைய வீட்டில் வச்சிருக்க குலகுரு சம்பு மகரிஷியோடைய புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய திருமணத்திலிருந்தே என்னுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. மிகப்பெரிய ஆசீர்வாதம். இத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சம்பு மகரிஷியாருடைய புகைப்படங்கள் நம்மளுடைய பூஜை அறைக்கு வந்துருச்சு. இது எல்லா வன்னியர்களும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படத்தையும் நம் வன்னிய சமூகத்துடைய குலகுரு நம்மளுடைய கோத்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா விளங்கக்கூடிய சம்பு மகரிஷியாருடைய படத்தையும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாம பூஜை அறையில வைக்கணும். ஏன் வைக்கணும் அப்படின்ற கேள்வி நீங்க முன் வச்சோம் அப்படின்னீங்கன்னா, குலகுரு தான் நம் குலத்துடைய ஞானத்துக்கும் தர்மத்துக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை நமக்கு கொடுக்கிறவர். புரியுதுங்களா? சம்பு மகரிஷி கோத்திரம்னு சொல்லிட்டா மட்டும் போதாது, நமக்கான அனைத்து ஞானங்களும் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடாது. புரியுதுங்களா? அதற்காக நம்மளுடைய குல குருவை நாம தினசரி நினைக்கணும், நம்மளுடைய வழிபாடுகளை நினைக்கணும், நமக்கான அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு நாம மனசார வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வைக்கணும். அப்பொழுதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலகுருவாக வந்து பார்த்தீங்கன்னா திகழும் சம்பு மகரிஷார் நமக்கான அனைத்து ஞானங்களையும் செல்வங்களையும் அனைத்து தர்மங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரமாக கொடுப்பார். அப்படியாப்பட்ட நம் குலகுருவுடைய படத்தை ஒவ்வொரு வன்னியர் வீடுகளையும் கண்டிப்பா நாம வைக்கணுமா வேண்டாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுங்க. அதே போல நம் குலத்துடைய ஆதி பிதாமகராக வந்து பார்த்தீங்கன்னா திகழும் சிவபெருமானும் தாயார் பார்வதியும் அவர்களுடைய ஆகுதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பட்ட நம்மளுடைய பிதாமகர் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய படத்தை நம்மளுடைய பூஜை அறையில வைக்கணுமா வேண்டாமான்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே யோசிச்சுக்குங்க. அப்படி வன்னியர்களுக்கு உங்களுக்கு ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய படமும் நம்மளுடைய குலகுரு சம்பு மகரிஷியாருடைய படமும் தேவைப்படுது அப்படின்னா என்னுடைய ஸ்பான்சர்ஷிப் நம்பர் தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் என்னுடைய பர்சனல் நம்பரும். அதை தான் நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் போட்டு, அண்ணா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரவன்னிய மகாராஜருடைய படமும் குலகுரு வந்து பார்த்தீங்கன்னா சம்பு மகரிஷருடைய படமும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சாஃப்ட் காப்பி வேணும் அப்படின்னு ஒரு சின்ன மெசேஜ் நீங்க அனுப்புனா போதிக்கும், நான் போட்டு வச்சிருக்கிற ஃப்ரேமோடைய ஒரிஜினல் பக்காவான வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியை உங்களுக்கு நான் டாக்குமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவேன். நீங்க அந்த படத்தை எடுத்துட்டு போய் உங்களுடைய நியர்பை இருக்கிற போட்டோ ஃப்ரேம் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து உங்களுக்கு எவ்வளவு பெரிதாக வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுமோ அவ்வளவு பெரிதாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த புகைப்படத்தை கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? அது ருத்ரவணிய மகாராஜருடைய புகைப்படமாக இருந்தாலும் சரி, குலகுரு வந்து பார்த்தீங்கன்னா சம்பு மகரிஷருடைய புகைப்படமா இருந்தாலும் சரி, சின்னதா பண்ணிக்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தேவைக்கேற்ப எவ்வளவு பெரியதாக பண்ணிக்கிட்டாலும் அதுல இருக்கிற குவாலிட்டி அவ்வளவு அழகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயத்தை நமக்கு கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சம்பு மகரிஷியுடைய ஆன்மீக சபா நடத்துகிற தொண்டை மண்டலத்தை சார்ந்த வன்னியர்கள் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலத்திற்கு முன்பு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய முதல் ஆன்மீக மாநாட்டை பல்லாவரத்துல சென்னையில நடத்தினாங்க. அந்த மீட்டிங்ல தான் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய இந்த அவதார படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓவியமாக வரைந்து அங்க வந்திருந்த அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க படமாக. அதை பல வன்னியர்கள் வந்து வாங்கிட்டு போய் பலர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டாங்க. நானும் அப்படி தான் வச்சுக்கிட்டேன். ஒரிஜினல் ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தேன். அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அனுப்பியிருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க என்னுடைய number nine five nine double seven nine eight seven five zero. இதுக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டால் போதிக்கும், உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கிற அந்த இமேஜஸ் உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் அந்த இமேஜஸ் வச்சு உங்களுடைய வீடுகளுக்கு நீங்க ஃப்ரேம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. ருத்ரவன்னிய மகாராஜர் நம்மளுடைய குலதெய்வம் எவ்வளவு எஃபெக்டா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பும் நம்மளுடைய குடும்பத்துடைய முன்னேற்றத்தையும் கொடுக்கிறாரு, அதே அளவுக்கு தான் ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜரும் ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களுக்கும் அப்படியாப்பட்ட ஒரு முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் நம்மளுடைய குல தெய்வமாக இருந்து கொடுப்பார். அதனால வன்னியர்கள் ஒவ்வொரு வீடுகளிலையும் இனிமேலாவது பூஜை அறையில நம்மளுடைய ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படத்தை வைத்து வழிபாடு செய்யணுன்ற எண்ணம் அனைத்து வன்னியர்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற, கடை வச்சிட்டு இருக்கிற அனைத்து வன்னியர்களும் கண்டிப்பாக உங்களுடைய கடைகளில் அனைத்து கடவுளுடைய புகைப்படம் வைக்கிறீங்க அப்படின்னாலும் ருத்ரவன்னிய மகாராஜருடைய புகைப்படமும் நீங்க ஃப்ரேம் போட்டு அங்க மாட்டி வைக்கணும் அப்படின்னு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக அனைத்து வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்மளுடைய முன்னோரையும் நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டையும் நம்மளுடைய முன்னோருடைய அனைத்து விஷயங்களையும் நாமத்தான் அடுத்த தலைமுறைக்கு விதைக்க முடியும், நாமத்தான் எடுத்துட்டு போய் சேர்க்க முடியும். இதை வன்னியகுல சத்திரியர்கள் மறந்துட வேண்டாம். பங்குனி உத்தர நன்னாள்ல ஒவ்வொரு வன்னியர்களும் ஆண் பெண் இருபாலருமே ருத்ரவன்னிய மகாராஜரை வேண்டி வரம் கேளுங்க. நம் குலத்துக்கான முன்னேற்றத்தை கேளுங்க, நம் குடும்பத்திற்கான முன்னேற்றத்தை கேளுங்க, நம் குலத்திற்கான தர்மத்தை கேளுங்க, நம் குடும்பத்திற்கான தர்மத்தை கேளுங்க, நமக்கான செல்வத்தை கேளுங்க, நம் குலத்திற்கான செல்வத்தை கேளுங்க, நம் குலத்திற்கான அதிகாரத்தை கேளுங்க, நமக்கான அதிகாரத்தை கேளுங்க அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த நன்னாள்ல விமலவர்மன் கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொண்டு அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.